உடல் எடையை குறைக்கணும், இவ்வளோ இருக்கேன் வெயிட்டு, இன்னும் கொஞ்சம் நான் குறைச்சா நல்லா இருக்குமே, ஸ்லீமாக இல்லாமல் எனர்ஜெட்டிக்காக இருப்பேனே அப்படின்னு நிறைய பேர் புலம்புறது உண்டு. என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஒரு மந்திரமும் இருக்குது, கடைசியில் ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தையும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், அதை நீங்கள் தேவைப்படும் போது பிரயோ பிரயோஜனப்படுத்திக்கலாம். ஸோ ஒரு கேரளாவில் காலடின்னு ஒரு இடம், அங்கே வந்து ஆத்மமித்ரான்னு கவுன்சிலிங் அண்ட் ட்ரைனிங் சென்டர் இருக்குது. கவுன்சிலிங்கும் தருவாங்க. எங்களை மாதிரி ட்ரெயினர்ஸுக்கு நிறைய பயிற்சிகள் கொடுக்குற ஒரு பிரமாதமான ஒரு இடம். அங்கே ஒரு லஞ்சு பிரேக்கில் நான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். அங்கே டீனா சிஸ்டர்னு ஒரு சிஸ்டர் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ my stomach is not a dustbin அப்படிங்கிற வார்த்தை சின்ன வயசில் நான் எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். அதிலிருந்து நான் அதிகமாக நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அந்த வார்த்தை வந்து எனக்கு டக்குன்னு கேட்ச் ஆயிடுச்சு. அதை நான் கேட்கும்போது என்னுடைய வெயிட் வந்து எண்பத்தி ஏழு கிலோ நெருக்கி இருக்கும். ஆடாடா, ஆமால, நமக்கு அந்த பலகாரம்னா ரொம்ப பிடிக்கும், எதுனா நமக்கு பிடிக்கும், பிரியாணினா நமக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படி இப்படின்னு நிறையா இருக்கும் இல்லையா? ஐஸ்கிரீம், கேக்கு, குலோப் ஜாமுன் அப்படின்னு நிறையா இருக்கும். நிறைய சாப்பிட்றோம்ல. நாமளும் அஸ் எ ட்ரெயினராக இன்னும் எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சனாக மாறினா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு டீனா சிஸ்டர் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்ட்டு சொன்ன அந்த மந்திர வார்த்தையை நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு எப்போ எப்பெல்லாம் அதிகமாக சாப்பிடணுங்கிற எண்ணம் வருதோ, ரொம்ப ருசியான சுவையான உணவுலாம் நம்ம முன்னால் இருக்கும்போது அப்போ ஒரே ஒரு மந்திரம், my stomach is not a dustbin. பரோட்டாவாக இருக்கா, my stomach is not a dustbin. உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற பொருளாக இருக்கா, my stomach is not a dustbin. Bajji போண்டாவாக இருக்கா, my stomach is not a dustbin அப்படிங்கிற மந்திர வார்த்தையை மட்டும் சொல்ல ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு தேவையான, எனக்கு இன்றைக்கு நான் வாழக்கூடிய, உயிர் வாழக்கூடிய அந்த பொருளை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ரெகுலராக எக்ஸசைஸ், ரெகுலராக வாக்கிங், ஜாக்கிங், சைக்கிளிங் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும் பொழுது my stomach is not a டஸ்ட்பின்கிற அந்த மந்திர வார்த்தை எனக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகத்தை கொடுத்துச்சு. இப்போ என்னோட வெயிட்டு எவ்வளவுன்னு நீங்கள் கேட்குறீங்க, எழுபத்தி ஆறு. My stomach is not a dustbin. இந்த மந்திர வார்த்தையை நீங்களும் சொல்லிக்கோங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லுங்க. My stomach is not a dustbin. இதே வெர்ஷனில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதை நான் அடுத்த Shorts இல், அடுத்த ரீலில் உங்களுக்கு சொல்கிறேன். My stomach is not a dustbin இன்னொரு வெர்ஷன் என்னென்னா, அது நம்ம மனம் மனம் சார்ந்தது, அதையும் நான் சொல்கிறேன். அது நமக்கு கடவுள் தந்த இன்னொரு வெர்ஷன். Thank you. அன்பால் மனங்கள் மலரட்டும்.